நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கிரகங்களுக்கு சிறப்பை தருவது பாவகமா நட்சத்திரமா அப்படின்னு ஒரு மாபெரும் பட்டிமன்றம் ஐயா திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா தலைமையிலே நடக்கிறது. இதில் பாவகமே அப்படிங்கிற அணியில் நான் பேசுகிறேன். பரமத்தி சந்திரன் ஐயா, நம்ம வாழ்நாள் சாதனையாளர் மடத்துக்குளம் வெங்கட சுப்பிரமணியம் ஐயா. இதில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுக்கு வலிமை தருவது பாவகமே. ஏன்னா நட்சத்திரம் 3, இந்த பாவகம் பாவகோ கார naasthi அப்படின்னு ஒரு இது இருக்கு. சில பாவகங்களிலே சில கிரகங்கள் இருக்கும்போது அது ஒருவருக்கு துன்பத்தை தரும், சிலருக்கு இன்பத்தை தரும், சிலருக்கு எதுவுமற்ற ஒரு நிலையை தரும், சிலருக்கு ஏகாந்தத்தை தரும் அப்படிங்கிறோம். ஜாதகத்திலே பார்க்கும்போது 5ஆம் இடத்திலே குரு வலுப்பெற்றால் புத்திர பாவகம், புத்திர பாவம், அது 5ஆம் பாவகம். அது என்னாகும்? புத்திர பாவம், புத்திரம் தாமதமாகும் அப்படின்னு சொல்றோம். 3ஆம் பாவத்திலே செவ்வாய் இருக்கிறவனுக்கு சகோதரன் துன்பத்தை விளைவிப்பான். சகோதரன் அற்ற நிலை உருவாகும். ஒரு 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி கூட இணைந்து இருக்கும் பொழுது அவன் கடைசி பையனாக இருக்க வாய்ப்புண்டு. 3ஆம் இடத்திலே சனி அமரும் பொழுது அவர் கடைசி பையனாக அந்த வீட்டிலே இருப்பதாக அர்த்தம். அந்த 3ஆம் பாவத்தை 9ஆம் பாவத்திலிருந்து குருவோ வேறு கிரகமோ பார்த்தால் தாமதமாக சகோதரன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அனைத்து கிரகங்களுமே கிரகம் தன் கடமையை செய்யும். கிரகம் யாரையும் விட்டு வைக்காது. அது நல்லவன் கெட்டவன் பார்க்காது. அது இவன் பாவம் பண்ணியிருக்கானா புண்ணியம் பண்ணியிருக்கானா எதையும் செய்யாது. சந்திரன் நீசமாகக்கூடிய ஒரு ஜாதகம், அந்த சந்திரன் நீசஸ்தானத்தில் இருப்பது 10ஆம் இடம் என்றால் அவன் நீச தொழிலை செய்வான். நீச தொழிலை செய்வான். எந்த தொழிலையும் நல்ல தொழில் கெட்ட தொழில்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் பாவ காரியங்களை பண்ணுவான். இப்போ ஒரு விழாவுக்கு ரெக்கார்டு டான்ஸ் போடுவதற்கு ஸ்பான்சர் பண்ணுவது ஒரு வகை, குத்துப்பாட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணுவது ஒரு வகை, நாதஸ்வரத்துக்கு ஸ்பான்சர் பண்ணுவது இன்னொரு வகை, அன்னதானத்துக்கு ஸ்பான்சர் பண்ணுவது ஒரு வகை. இப்போ பாவகம் கெட்டிருக்கிறவன் ஸ்பான்சர் பண்ணுவதே கெட்ட காரியத்துக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. 8ஆம் பாவகம் சனி இருக்கும்போது அவனுக்கு ஆயுள் அதிகம்.
ஆனால் 8ஆம் பாவத்திலே சனி இருக்கிறவனை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்கக்கூடிய மக்களுக்கே தெரியுது. ஆயுள் அதிகம், தாய் தந்தை பேச்சை கேட்க மாட்டான். தாய் தந்தை பேச்சை கேட்க மாட்டான். ஏழிலே சுக்கிரன் வலுப்பெற்றால் தார தோஷம் அப்படிங்கிறோம். ஏழிலே குரு வலுப்பெற்றாலுமே அது தார தோஷம் தான் சொல்றோம். இந்த குருவுடன் பாவிகள் இருப்பது, மற்ற பாவங்கள் பார்ப்பது அப்பது வேற. இந்த பாபகோ காரணாஸ்தி அப்படிங்கிற வார்த்தைகளை நாம் எதற்காக யூஸ் பண்ணிக்கிறோம்? 11இலே சுக்கிரன் இருந்தால் அது சிறப்பல்ல. 11ஆம் பாவத்திலே சுக்கிரன் இருந்தால் அது சிறப்பல்ல. இந்திரனின் மகன், இந்திரனை ஜெயித்தவன் அப்படின்னு சொல்ற இந்திரஜித்தன், அதாவது மேகநாதன், கடக லக்கணத்திலே பிறந்து 11ஆம் பாவகத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்றதால் லட்சுமணன் கை வில்லாலே வகை தொகையாக மாண்டான் ஐயா அப்படின்னு சொல்றது. இப்ப ஒவ்வொரு பாவகத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். இப்ப செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறோம். இந்த நட்சத்திரத்துல இருக்குது செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்றதே இல்லை. 2ஆம் பாவத்திலே செவ்வாய் இருந்தால் வாயாடி, 4இலே இருந்தால் குடும்பத்தில் குந்தகத்தை விளைவிப்பவன், 7இலே இருந்தால் களத்திர தோஷம், 8இலே இருந்தால் மனைவிக்கு கண்டா, 12இலே இருந்தால் அயன சயனத்தில் குறைபாடு இல்லை மிகைப்பாடு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ராகு கேது எதை எடுக்கிறோம்? 2ஆம் பாகமும் லக்கண பாகம். பாவகம் இல்லை என்றால் இந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கவே இடம் கிடையாது. நட்சத்திரம் எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுத்தி கொண்டிருந்ததை பல பாவங்களில் அடைத்து வைத்திருக்கிறோம். இந்த பாவகத்தை வச்சுதான் பலன் சொல்லவே முடியும். இப்போ ஒரே நாளிலே பிறந்திருப்பார்கள், ரெட்ட குழந்தையே பிறந்திருக்கும், ஒரே நாளிலே பிறந்திருப்பார்கள் 10 பேர். ஆனால் லக்கணம் வேற வேற இருக்கும். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஓஹோ ஆஹோன்னு இருப்பான். ஒருத்தன் கல்யாணத்துக்கே வக்கு இல்லாம 50 வயசு வரைக்கும் இருந்து அனாதையா கிடப்பான். ஒருத்தன் பார்த்தா 3 கல்யாணம் பண்ணியிருப்பான். அதுக்கு காரணம் என்ன? பாவகம். அந்த பாவகம், அந்த லக்கணத்திலிருந்து பாவகத்தை எண்ணும் போது அந்த பாவகத்தில் நிற்கிற கிரகங்களை வைத்துத்தான் சொல்ல முடியும். இப்போ மூல நட்சத்திரத்துல பிறந்தா கல்யாணம் ஆகாது அப்படின்னு நட்சத்திரம் சொன்னோம்னா, மூல நட்சத்திரத்துல பிறந்து கல்யாணம் ஆகிறவன் இருக்கிறான், கல்யாணம் ஆகாதவனு இருக்கான். 27 நட்சத்திரத்துல பிறந்து கல்யாணம் ஆகிறவனு இருக்கான், கல்யாணம் ஆகாதவனு இருக்கான். அதாவது திருவாங்கூர் மகாராஜா சுவாதி திருநாள் அவர்கிட்ட அரண்மனை வெளியிலே பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒருவன், ஐயா நானும் சுவாதி நீயும் சுவாதி, ஆனால் நான் பிச்சைக்காரன், நீ ராஜா, எப்படி அப்படிங்கிறான். ஒரு நாணயத்தை கடவுள் சுண்டும் போது அது நாணயம் மேலே எழும்போது பிறக்கக்கூடியவன் அரசன், அதான் லக்கணம் அப்படின்னு சொல்றது. அது கீழே விழும்போது பிறக்கக்கூடியவன் பிச்சை எடுக்கக்கூடியவன். இந்த மாதிரி அந்த லக்கணம் அது என்னென்ன பாவகத்தில் என்னென்ன கிரகம் இருக்கு அதை வைத்துத்தான் சொல்ல முடியும். இந்த பாவகத்திலே இல்லை இவருக்கு 10 கிரகம் இருக்குது, 8 கிரகம் இருக்குது, 4 கிரகம் இருக்குது, ராஜா யாக ஒரு யோகம் இருக்குது, அது எந்த இடத்தில் இருக்கிறதுன்னு பார்க்கணும். இப்போ இரண்டாம் பாவகத்தின் அதிபதி, இரண்டாம் பாவகாதிபதி 12இலே இருந்தால், இரண்டாம் பாவக அதிபதியான கிரகம் அது குருவாக இருக்கலாம், சுக்கிரனாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம். 12இலே இருந்தால் காட்டாற்று வெள்ளத்திலே அவனுக்கு காணாமல் போகும் செல்வம். காட்டாற்று எவ்வளவு வேகமா போகுதோ அந்த அளவுக்கு அவன்கிட்ட எவ்வளவு காசு வந்தாலும் காணாம போயிடும். இதே இரண்டாம் பாவ அதிபதி 4இலே இருந்தால் அவன் அன்னதான பிரபு அப்படின்னு சொல்றோம். இந்த இரண்டாம் பாவ அதிபதி 10லே இருந்தான் வாயிலேயே பேசி பணம் சம்பாதிக்கக்கூடியவன், பணக்காரன், அழகு புருவ வரிசை அப்படிங்கிறோம். பாவாதிபதியை வைத்துத்தான் பலன் சொல்ல முடியுமே தவிர அந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்ப 5ஆம் அதிபதி 6ல இருந்தால் அது என்ன நட்சத்திரம் இருந்தாலும் அங்கே வீண் தான், அவனுக்கு புள்ளக்குட்டி கஷ்டம்தான் அப்படின்னு சொல்றது. 10ஆம் அதிபதி 12இலே இருந்தால் அவன் பரதேசம் போவான். அது என்ன கிரகங்களா இருந்தாலும் சரி, XYZ, அது சந்திரனா இருக்கலாம், புதனா இருக்கலாம். இந்த பாவாதிகளை வைத்துத்தான் பலன் சொல்லவே முடியும் அப்படிங்கிறது தான். பத்திலே செவ்வாய் இருந்தால், பத்திலே செவ்வாய் இருந்தால் 18 வயசுலேயே தொழில் பண்ணுவான், அவன் சகாய சூரன் அப்படிங்கிறோம். 11ல குரு இருந்தால் மூத்த சகோதரன் உண்டு. இப்ப ரிஷப லக்னத்துக்கு 11ஆம் பாவகம், ரிஷப லக்னத்துக்கு 11ஆம் பாவகம் மீனம், அங்கே குருவுடைய ஆட்சி வீடு. ரிஷப லக்னத்தில் பிறந்தவனுக்கு கண்டிப்பாக சகோதரனோ சகோதரி இருப்பார். சகோதரன் இருக்கிறதுக்கான அமைப்புகள் அதிகம். இப்ப ரிஷப ராசிக்கு 3ஆம் இடம் சந்திரன். இந்த ரிஷப ராசியை ரிஷப லக்னம் 3ஆம் இடம் சந்திரன். அந்த குழந்தை பிறந்து 2 வருஷத்துக்குள்ளே அடுத்த குழந்தை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சகோதர ஸ்தானம் 3ஆம் இடத்திலே ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறது சந்திரன். அது நாள் கிரகம். அந்த பாவகாதிபதியை பொறுத்துத்தான் வாழ்விலே பலன் வரும். இதே சந்திரன் 5 குடைவனாக இருந்தால் பெண் குழந்தை உண்டு, முதல் குழந்தை பெண் குழந்தை. அம்மனை கும்பிடக்கூடிய அமைப்பு. இதே 5ஆம் இடம், இதே சந்திரன் கடகராசி 6ஆம் இடத்து அதிபதியாக இருந்தால், 6ஆம் பாவமாக கடகராசி இருந்தால் தாயுடன் சண்டை, தாயை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை. அமாவாசை 15 நாள் ஒரு மாதிரி, அமாவாசை டைம்ல வந்து மென்டலா இருப்பான். பௌர்ணமி சைடு கவிதையா எழுதிட்டு இருப்பான். இதே கடகராசி 7ஆம் பாவமாக மகரத்துக்கு வரும்போது அழகு மிகுந்த மனைவி, முறப்பொண்ண கட்டக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதே 8ஆம் பாவத்தால் வரும்போது தண்ணியில கண்டம், தண்ணியில கண்டம். விருச்சிக லக்கணத்துக்கு கடகம் 9 கூடையதாக வருகிறது. அப்போ தந்தையார் கடல் கடந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, காடாறு மாசம் நாடாறு மாசம் இருப்பார் அப்படின்னு சொல்றது. இதே துலா லக்கணத்துக்கு சந்திரன் 10லே இருக்கும் பொழுது ஜாதகர் வெளிநாடு செல்லக்கூடியவர், ஜாதகர் ஹோட்டல்லாம் வைக்கலாம். இதே கடகம் 11ஆம் பாவாதிபதியாக கன்னிக்கு வரும் பொழுது சகோதரியால் லாபம், மனைவி வழி சொத்து. 12ஆம் அதிபதியாக சந்திரன் வரும் பொழுது வேலைக்கே போக மாட்டார், படுத்துக்கிட்டே சாப்பிடக்கூடியவர். சந்திர தசையிலே தாயை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி பல அமைப்புகளை ஒரு பாவகம், அந்த பாவகத்தின் அதிபதி என்ன பண்ணுதோ அதை பண்ணும். பாவகம் இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. சூர் இல்லாம சித்திரம் வரைய முடியாது, எழுத்தாணி இல்லாம எழுத முடியாது, நடுவர் இல்லாம தீர்ப்பு பக்காவா சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.